1000 MF capacitor damage ஆகுறதுக்கு முக்கியமான காரணம், மெஷினை தொடர்ச்சியாக ஆன்லேயே வச்சுருந்தோம்னா இந்த 1000 MF capacitor damage ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் உபயோகம் இல்லாத நேரத்தில் இந்த மெஷினை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது.
வணக்கம், alfa system Chennai Perambur. இந்த மதர் போர்டில் என்ன பிரச்சனைன்னா, மிஷின் ஆன் பண்ண அப்படியே டிஸ்பிளே flicker ஆகுது. இதை பார்க்கும்போதே தெரியுது 1000 MF வெடிச்ச மாதிரி இருக்கு, அது உப்பி போன மாதிரி இருக்கு. அப்போ நம்ம டைரக்டா இதை மாத்திட வேண்டியதுதான். ஹோல்ஸ் விழுந்துருச்சு. ஓகே, நம்ம இப்போ இந்த கெப்பாசிட்டர் போட்டுடலாம். இது வேல்யூ 1000 MF 25 volt, 16 வோல்ட்டும் போடலாம், 25 வோல்ட்டும் போடலாம். இது பொலாரிட்டி இருக்கு. கிரவுண்ட் வந்து நம்மளை பார்த்த மாதிரி போடணும். அது இந்த கிரவுண்ட் பாயிண்ட் வந்து இந்த பக்கம் வருது, அதாவது நம்மளை பார்த்த மாதிரி வருது. ரெண்டு பக்கமும் நல்லா சால்டரிங் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க லீடை கட் பண்ணிடுவோம். இந்த சால்டிங் பேஸ்ட் எல்லாம் போயிடும். இப்போ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணிடுவோம். ஆன் ஆஃப் சுவிட்ச் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்த்துடலாம். லோட் செல் ஒயர் கொடுக்கல, ஏன்னா டிஸ்பிளே வருதான்னு தான் பார்க்க போகிறோம். சும்மா ஆன் பண்ணி பார்த்துருவோம். கரண்ட்ல போட்டோன்னு LED எரியுது. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஓகே, மிஷின் கரெக்ட் ஆச்சு. இப்போ flickering எதுவும் இல்லை. சார்ஜிங் வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்றதே பார்த்துருவோம் இப்போ. அப்போது சார்ஜிங் வோல்டேஜே வரல. பொதுவாக இது 6 வோல்ட் பேட்டரி சார்ஜ் பண்ணி ஒரு 7 வோல்ட்டுக்கு மேலே நமக்கு வரணும். பார்த்துருவோம்.
மாற்றி வச்சிருக்கேன். 6.7 ஓகே, சார்ஜிங் வோல்டேஜ் வருது. மிஷின் ஆஃப் கண்டிஷனில் இருக்கும்போது 7 கிட்ட வந்துடும். ஆன்ல இருந்தால் 6 7.2 வருது. மிஷின் வந்து ஆன் பண்ணோன்னா 6.7 வருது. அப்போ கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, இப்போ இந்த ப்ராப்ளம்ஸ், இந்த கெப்பாசிட்டி வெடிச்சதுக்கு இப்போ புது கெப்பாசிட்டி போட்டிருக்கோம். ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. Thank you.
TDM mother போர்டில் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸோட ரெக்டிஃபிகேஷன் வீடியோஸ்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவையானவங்க லிங்க்கை யூஸ் பண்ணி அந்த வீடியோஸை பார்த்துக்கலாம்.